வணக்கம். எனது நாடார் உறவுகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். கடந்த சனிக்கிழமையன்று நமது இரத்த உறவான கோபி பகுதியைச் சேர்ந்த நமது நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞர் மரம் ஏறும் பொழுது மின்சாரம் தாக்கி மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு இன்று கோவை மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். அவருக்கு ஆப்ரேஷன் கண்டிப்பாக பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அந்த வேலைகள் தீவிரமான முறையில் மருத்துவமனை செய்து கொண்டிருக்கின்றது. ஆனால் பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கியுள்ளதால் அவரால் பெரிய அளவில் பண உதவிகள் இல்லாமல் தவித்து வருகிறார்கள். ஆகவே நமது இரத்த சொந்தங்கள் அனைவரும் தவறாமல் அவங்களோட ஜிபே நம்பர், பாதிக்கப்பட்டவரோட தம்பியோட GPay number, Google Pay number உங்களுக்கு நான் வாட்ஸ்அப் அனுப்புகிறேன். இல்லை கீழே அதை டைப் பண்ணி உங்களுக்கு அனுப்புகிறேன். தயவு செய்து தங்களால் முடிந்தது, அது 100ஆக இருக்கலாம், 50ஆக இருக்கலாம், 10ஆக இருக்கலாம், 1000ஆக இருக்கலாம், 2000ஆக இருக்கலாம். தங்களால் முடிந்த உதவியை மனிதாபிமானத்தோடு நமது நண்பர்களாக இருக்கலாம், அனைவருமே யாரெல்லாம் மனிதாபிமானத்தோடு இருக்கிறீர்களோ நீங்கள் தயவு செஞ்சு அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நான் உங்கள் நண்பன் A.N.சதா நாடார், அகில இந்திய நாடார் வாழ்வுரிமை சங்கம்.